முக்கிய செய்தி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் அறிவித்துள்ளது. ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதாக அறிவித்துள்ளது. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் தேசிய ஜனநாயக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜகவின் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவதாக ஜான் பாண்டியன் அறிவித்துள்ளார். ஓரிரு மாதத்துல வந்து மக்களவைத் தேர்தல் தொடங்கல நிலையில வந்து அரசியல் கட்சிகள் வந்து கூட்டணியை வந்து இறுதி செய்ய தீவிரமாக போராடி வருகின்றனர். அந்த வகையில திமுகவின் கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகி விட்ட நிலையில் தொகுதி பங்கீடு மட்டும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் அதிமுகவும் பாஜகவும் இரு தரப்புலையும் வந்து மற்ற கட்சிகளை இழுப்பதில் வந்து தீவிரம் காட்டிட்டு வர்றாங்க. சோ அந்த வகையில வந்து பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள்கிட்ட வந்து தொடர்ந்து வந்து இரு தரப்புமே பேச்சுவார்த்தை நடத்திட்டு வரதை பார்க்க முடியுது. அதை தவிர சிறிய கட்சிகள்கிட்டையும் இரு தரப்புமே வந்து அப்ரோச் பண்ணிட்டு வர்றாங்க. சோ அந்த வகையில வந்து தற்பொழுது ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில இணைவதாக அறிவி அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் வந்து நடக்கும் அந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்கும் என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு விழாவில் வந்து திருப்ப திருப்பூர்ல நடைபெறவுள்ள இந்த பொதுக்கூட்டத்துக்கு வருமாறு வந்து பாஜகவோட மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் அவர்கள் வந்து ஜான் பாண்டியன் அவர்களை நேற்று சந்தித்து பல்லடத்துல நடைபெற அந்த பொதுக்கூட்ட நிகழ்வுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கோரிக்கை வச்சிருந்தாரு. அதனை ஏற்று ஜான் பாண்டியன் அவர்கள் வந்து அங்கே பங்கேற்க உள்ளதாகவும் அங்கு வந்து அதிகாரப்பூர்வமாக கூட்டணியில் இணைவது உறுதியாகும் எனவும் தெரிகிறது. எனினும் வந்து தொகுதி பங்கீடு எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப் போகிறார்கள் என்பது இன்னும் உறுதியாகவில்லை. நேற்றைய தினம் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அண்ணாமலை அவர்களை வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் அவர்கள் சந்தித்து தன்னுடைய உறுதியை வந்து அளித்திருந்தார். பாஜக கூட்டணியில தமாக இணையும் என உறுதியளித்திருந்தார். ஸோ அந்த வகையில வந்து அவர்களுக்குமான தொகுதி பங்கீடும் இன்னும் முடியவில்லை. ஸோ நேற்று தமாக இணைந்த நிலையில இன்று ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்துள்ளது. அதை தவிர பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் இன்னும் எந்த மாதிரியான முடிவெடுக்கும் என தெரியாத சூழல் இருக்கு. அதே போல புதிய தமிழகமும் ஒரு நிலைப்பாட்டை எடுக்காத சூழல் இருக்கு. தொடர்ந்து பாமக மற்றும் தேமுதிக இரு தரப்பும் பாஜக மற்றும் அதிமுக என இரு தரப்பும் வந்து பேசி வருகிறார்கள். சில கருத்து கணிப்புகள்ல பாத்தீங்கன்னா அதிமுகவை விட பாஜக வந்து இங்க தமிழகத்துல அதிக வாக்கு வாங்கும், கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதம் வாக்கு வந்து பாஜக வாங்கும், அதிமுக பதினேழு சதவீதம் வாக்கு தான் கிடைக்கும் அப்படின்ற மாதிரியான கருத்து கணிப்புலாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து இது எந்த வகையில சேரும் அப்படின்றது ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கு. அதே போல வந்து பொதுச் செயலராக அதிமுக பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்திக்கும் தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் முதல் நாடாளுமன்ற தேர்தல்ன்றதுனால அது ஒரு முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படுது. தன்னுடைய தலைமையை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காங்க. அதே நேரத்துல அண்ணாமலை அவர்கள் அவர்களும் தன்னுடைய பலத்தையும் தன்னுடைய தன் மீதான மரியாதையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய கட்டாயத்துல இருக்காரு. ஸோ அவரும் வந்து அந்த தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். வந்து இரு தரப்புமே வந்து மற்ற கட்சிகளை இழுப்பதில் வந்து ரொம்ப தீவிரம் ஆர்வம் காட்டி தீவிரமா ஆர்வம் காட்டிட்டு வர்றாங்க. ஸோ அந்த வகையில தற்பொழுது தமாகவை தொடர்ந்து இரண்டாவதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் இணைந்துள்ளது. ஸோ வந்து நேற்றைய தினம் வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து பாஜக சார்பில் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதாவது பல முக்கிய தலைகள் வந்து பாஜக இணைய போகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று மாலை ஐந்து மணி என நேரமெல்லாம் குறித்திருந்தாங்க. இந்த நிலையில வந்து திடீரென பாதுகாப்பு காரணங்களுக்காக அந்த நிகழ்ச்சி தள்ளி வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இதற்கிடையில வந்து பல பேர் பல பேரோட பேர் வந்து அடிபட்டது. இவங்க எல்லாம் பாஜக போறாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக உள்ள சில முக்கிய தலைவர்கள் பேரெல்லாம் வந்து அவங்க பாஜக போகிறாங்கன்னு பேர் அடிபட்டது. ஸோ இப்ப இப்ப தற்பொழுது வந்து அதிமுக தரப்புல சொல்றாங்க, ரெண்டு பாஜக எம்எல்ஏக்கள் வந்து எங்களுக்கு வரப்போறாங்கன்னு சொல்றாங்க. இப்படி வந்து தலைவர்களை இப்ப சமீபத்துல விஜயதாரணி அவர்கள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த மூன்று முறை சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்த விஜயதாரணி அவர்கள் வந்து பாஜக இணைஞ்சாங்க. ஸோ இப்படி பல கட்சிகள்ல இருந்தும் முக்கிய தலைவர்களை தங்கள் கட்சிக்கு இழுக்கும் வேலையை வந்து எல்லா கட்சிகளும் செய்து கொண்டிருக்கிறது. அதுல குறிப்பா பாஜக கொஞ்சம் அதிகமாக செய்து கொண்டிருக்கிறது. ஸோ அந்த வகையில வந்து பல அதிமுகவின் முக்கிய தலைவர்கள் பாஜகவில் இணைவார்கள் என நேற்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அந்த நிகழ்வு வந்து தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில இன்று இந்த பிரதமர் மோடி அவர்கள் கலந்து கொள்ளும் அந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை அந்த நிறைவு விழாவில அதாவது நேற்று தள்ளி வைக்கப்பட்ட நிகழ்ச்சியில ஒரு பங்கேற்பதாக சொல்லப்பட்டிருந்தவர்கள் ஒருவேளை இன்று செல்லலாம் என்ற ஒரு கணிப்பும் இருக்கின்றது. எனினும் வந்து அது கிட்டத்தட்ட உறுதியாகவில்லை. ஆனால் தற்போது தமாகவை தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில ஜான் பாண்டியனோட தனி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வந்து இணைந்துள்ளது உறுதியாகி இருக்கு. இன்னும் பல கட்சிகளையும் இழுப்பதற்கு பாஜக தீவிரமாக பேசி வருகிறார்கள் என்பது அரசியல் விமர்சகர்களோட பார்வையா பார்க்கப்படுகிறது.